Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி பத்தே நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. நெய் ஒரு சொட்டு கூட தேவையில்லை. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். இது மாதிரி நான்ஸ்டிக் வாணலாக இருந்ததுன்னா அதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் ஊற்றிருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் இது மாதிரி மெலிசாக கீரி சேர்த்துக்கங்க, இல்லை துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இந்த பாலில் நல்லா கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடுங்க. பால்லே இந்த தேங்காய் பொட்டுக்கடலை நல்லா வெந்து சாஃப்டாகட்டும். இடையில ஒரு முறை கலந்து விடுங்க. ஓரத்தில் படிகிற ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விடுங்க. நல்ல சுவையாக இருக்கும். நம்ம பால்லே வேக வச்சு செய்யறதுனால இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு நெய் ஒரு சொட்டு கூட தேவையில்லைங்க. அப்படியே மூடி வேக விடுங்க. இப்போ சரியாக மூணு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். பாருங்கள், பால் எல்லாமே வற்றி தேங்காய் பொட்டுக்கடலை வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை அப்படியே கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. ஓரளவுக்கு ஆறி வரட்டும். ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு வாணலில் அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் அலசி ஊற்றிக்கங்க. பாலில் வேக வச்சது இல்லாமல் எக்ஸ்ட்ரா அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் சேர்த்திங்கன்னா போதும். கூடவே ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பீட்ரூட் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா இது மாதிரி மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாலில் வேக வச்ச தேங்காய் பொட்டு கடலையோட அரைக்கப்பளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா தண்ணீர் சேர்த்த, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ அதே வாணலில் அரைக்கப்பளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரைக்கப்பளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துடுங்க. இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு. இது மாதிரி ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கனாலே போதும். கொஞ்சம் திக்கான பிசு பிசுப்பு தன்மை வரும். கம்பி பதம்லாம் தேவையில்லை. இப்போ இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச தேங்காய் பொட்டு கடலை விழுதை சேர்த்துக்கங்க. நல்லா மிக்சர் ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்துக்கங்க. இந்த டைமில் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்துக்கங்க. நல்லா கைவிடாமல் கலந்திங்கன்னா போதும். அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வரும். தேங்காவை பாலில் வேக வச்சு சேர்த்துருக்கோம், அதனால் அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். எக்ஸ்ட்ரா நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டியது இல்லைங்க. பாருங்கள், இது மாதிரி வாணலில் ஒட்டாமல் நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். அதில் எண்ணெயும் பிரிஞ்சு வருது பாருங்கள்.
இது மாதிரி நல்லா வானல்லையும் கரண்டிலையும் ஒட்டாமல் நல்லா திக்காக உருண்டை பதத்துக்கு வரணும். எல்லாமே ஒன்று சேர்ந்து இந்த பதத்துக்கு வந்ததும் இப்போ இதோட கொஞ்சமாக பாதாம் முந்திரி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்ல சுவையாக இருக்கும். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நெய் துளி கூட சேர்க்காமல் நல்லா வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஈஸியான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இதை அப்படியே இது மாதிரி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. குழி கரண்டியால் எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். இதை நீங்கள் நெய்வேத்தியமாகவும் வச்சு படைக்கலாம். சூப்பராக அருமையாக இருக்கும். ரொம்ப எளிமையாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க. அதிக பொருட்கள் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு இந்த ஈஸியான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஸ்வீட் ரெசிபியை இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அல்வாவே தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.